ஆன்மீக தகவலுக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் இன்றைக்கி. அதாவது சார், என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்கும், என் பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாள். அவள் கோயிலுக்கெல்லாம் வரமாட்டா. இப்படி நிறையா பேரை எடுத்து சொல்லின்னு இருக்கா. இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சத்திட்ட நான் நிறையா வேண்டின்னு இருக்கேன், அது இறைவன் வந்து எனக்கு ஒரு கல்யாணத்தை வந்து என் குழந்தைக்கு பண்ணி கொடுத்துட மாட்டாரா, தடங்கள் ஆயின்னு இருக்கேன்னு சொல்கிற பெற்றோர்களுக்கு ஒரு அற்புதமான வழிபாட்டு முறைகளை இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஒரு அஞ்சு தேங்காய் எடுத்துக்கோங்க, மஞ்சள் தடவிக்கோங்க, சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அஞ்சு தேங்காயிலையும் திருமாங்கல்யம்னு சொல்லுவாளே, அதாவது இந்த மஞ்சள்னால கட்டின இது, அதை எடுத்து அழகாக வச்சுண்டு அதில் வந்து சர்வமங்கள மாங்கல்ய மந்திரத்தை பதினாறு முறை ஜபிச்சு அதில் குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. பதினாறு முறை சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யேத்திரம் பகௌரி நாராயண நமோஸ்துதே. இப்படி பார்த்துட்டோம்னா ஒரு தேங்காய்க்கு அடுத்தது சர்வமங்கள மாங்கல்யே, அடுத்து சர்வமங்கள மாங்கல்யே, அடுத்து சர்வமங்கள மாங்கல்யே, சர்வமங்கள மாங்கல்யே, இப்படி பதினாறு தடவை பதினாறு தடவை சொல்லிட்டு அதை வந்து சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அந்த தேங்காய் மஞ்சள் தேங்காய்க்கு கீழே வெத்தலையை வச்சு அந்த தேங்காய் மேலே அர்ச்சனை பண்ணணும். அதுக்கு தேங்காய்க்கு மேலே தான் அந்த மஞ்சள் கயிறுனால கட்டினா அந்த திருமாங்கல்யம் இருக்கணும். இப்படி அந்த அஞ்சு திருமாங்கல்யத்துக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு அஞ்சு ஜாக்கெட் பிட்டு வச்சு சுமங்கலி செட்டு வச்சு ஒரு அஞ்சு சுமங்கலிகளுக்கு அதை அப்படியே எடுத்து கொடுத்துடணும். அப்படி எடுத்து கொடுத்தும்போது வீட்டில் வந்து அவாட்ட சொல்லியே கொடுக்கணும், என் பொண்ணுக்கோ என் பையனுக்கோ கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த சுவாசினிகளுக்கு அந்த சக்தியை இறைவன் கொடுத்துருக்காரு, அந்த ஆசீர்வாதத்தை இறைவன் கொடுத்துருக்காரு. அதனால தான் சுமங்கலியை வந்து மகாலட்சுமி ஸ்வரூபம்னு சொல்லுவாள், சக்தி ஸ்வரூபம்னு சொல்லுவாள். அவள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் ரக்ஷ, அதாவது அக்ஷதை அவள் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கிக்கோங்க, பொண்ணுக்காகவோ பையனுக்காகவோ, பொண்ணோ பையனோ பார்த்தீங்கன்னா அந்த ரக்ஷையோ ஆசீர்வாதத்தை அந்த அக்ஷதையை வந்து அவளுக்கு கையில் கொடுங்க, இல்லைன்னா அவள் மேலே போட்டு விடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். இந்த இயற்கை, இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா வரன்களையும் கொடுத்துருக்கு. தடைகள் சில இருக்கும், அது தசா புத்தி அந்த சூக்ஷத்து மூலமாக அது அஸ்ட்ராலஜரை பார்த்து சரி பண்ணும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பிரபஞ்சம் காட்டும் ரகசியங்கள், தொழிலில் வெற்றி வேணுமா, அடுத்தது பார்த்துட்டோம்னா சில தடைகள்லேருந்து விடுபடுறதுக்கு அற்புதமான வகுப்பு பத்து நாள் வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண நினைக்கிறவா nine seven nine zero double nine one double zero four, ரொம்ப லிமிட்டட் சீட்ஸ் தான். அது ஜூம் மூலமாக பத்து நாட்கள் தினம் சாயந்தரம் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.